அன்பான சகோதர சகோதரிகளே, தேவ பிள்ளைகளே, கிறிஸ்துவின் மனவாட்டிகளே, உங்கள் அனைவருக்கும் நம்ம ஆண்டவராய் இயேசு கிறிஸ்துவுடைய கிருபையும் சமாதானமும் நம்மில் என்றும் உண்டாயிருப்பதாக. ஆமீன். இந்த நாளிலும் பரிசுத்த ஆவியை நமக்கு வெளிப்படுத்துகிற காரியமாக பார்த்தீங்கன்னா, முதலாவது நம்ம Mathew, மார்க்கு, லூக்கா இந்த மூன்று அதிகாரங்கள் நம்ம வாசிக்கும் போது பார்த்தீங்கன்னா சில விஷயங்கள் மாறுபட்டதாக தோன்றும். நமக்காக ஒரு குழப்பங்கள் வந்துடும். Mathew ல பார்ப்போம், அதே காரியத்தை மார்க்ல பார்க்கும்போது வேறு விதமா இருக்கும், லூக்கால பார்க்கும்போது வேறு விதமா இருக்கும். நமக்கு பார்த்தீங்கன்னா அதுல ஒரு குழப்பம் வரும். நம்ம அந்த குழப்பமா இருக்கும்போது சரி அப்படின்னு நம்ம கடந்து போயிடுவோம். ஆனால் இது எல்லாமே சத்தியம்தான். இப்ப Mathew ல 8ஆம் அதிகாரத்துல 15ஆம் வசனத்தை நான் வாசிக்கிறேன். இப்போ பார்த்தீங்கன்னா அங்கே பேதுருவுடைய அத்தை ரொம்ப ஜுரமா படுத்திருக்கிறாங்க. அப்போ அந்த இடத்துக்கு நம்ம ஆண்டவரை இயேசு கிறிஸ்து போய்கிட்டு அவங்களுக்கு வேண்டி பாருங்க. Mathew 8ஆம் அதிகாரம் 15ஆம் வசனத்துல, அவர் அவள் கையை தொட்ட உடனே ஜுரம் அவளை விட்டு நீங்கிற்று, அவள் எழுந்திருந்து அவர்களுக்கு பணிவிடை செய்தாள். இங்க பாத்தீங்கன்னா கையை தொட்ட உடனே அவங்க ஜுரம் அவங்களை விட்டு நீங்கிட்டு. இப்ப லூக்கா 4ஆம் அதிகாரத்துல 39ஆம் வசனம், இதே சம்பவம் தான் அங்க. அப்போ இங்க பாருங்கன்னா, அவள் அவளிடத்தில் குனிந்து நின்று ஜுரம் நீங்கும்படி கட்டளையிட்டார். அது அவளை விட்டு நீங்கிற்று. உடனே அவள் எழுந்திருந்து அவர்களுக்கு பணிவிடை செய்தாள். Mathew ல கையை தொட்ட உடனே ஜுரம் நீங்கிருச்சு. லூக்கால குனிந்து நின்று ஜுரம் நீங்கும்படி கட்டளையிட்டார். இது நமக்கு கொஞ்சம் வித்தியாசப்படும். இதில் நம்ம எதை ஏற்றுக்கொள்வது? வேறு வேறாக இருக்கிறதே. அப்போ அந்த சத்தியம், இதில் எந்த சத்தியம் மெய்யானது? இப்படி நமக்குள்ளாக ஒரு குழப்பம் வரும். நாம உடனே கடந்து போயிடுவோம். சரி, மார்க்குல வருவோம். மார்க் 1ஆம் அதிகாரம் 31ஆம் வசனம், அவர் கிட்டே போய் அவள் கையை பிடித்து அவளை தூக்கிவிட்டார். உடனே ஜுரம் அவளை விட்டு நீங்கிட்டு, அப்பொழுது அவள் அவளுக்கு பணிவிடை செய்தாள். இப்பதாங்க நமக்கு ஒரு குழப்பம் வரும். இந்த மூன்றையும் எப்படி, இதில் எதில் மெய்யான காரியம்?
இந்த மெய்யான காரியமா நம்ம எதை ஏற்றுக்கொள்வது? இப்ப பாத்தீங்கன்னா இது மூன்றும் சத்தியம், மூன்றும் சம்பவமும் சத்தியம். இதை நம்ம எப்படியாக ஆவிக்குள்ளாக தியானிக்கும் போது ஆவியான வெளிப்படுத்துவாரு. சம்பவம் என்னன்னு பாத்தீங்கன்னா, முதலாவது இயேசு கிறிஸ்து முதலில் கையை தொட்டார். கையை தொட்டு இரண்டாவது குனிந்து நின்று ஜுரம் நீங்கும்படி கட்டளையிட்டார். மூன்றாவதா பாத்தீங்கன்னா கையை பிடித்து தூக்கி விட்டார். இந்த மூன்று தாங்க அங்க நடந்த சம்பவம். இது எல்லாமே சத்தியம். சரி, ஏன் வந்து தொடுறாரு, ஏன் கட்டளையிட்டார், தொடாமே கட்டளையிட்டாரு, பிசாசெல்லாம் அவரை விட்டு போச்சு அவங்களுக்கு. அப்போ இங்க வந்து தொடர காரியம். சரி, இது லூக்கா 5ஆம் அதிகாரம் 13ஆம் வசனத்துல பாத்தீங்கன்னா தொட்டு சுகமாக்குகிறார். யாரை என்றால் ஒரு குஷ்டரோகம் பிடித்தவனை தொட்டு சுகமாக்குகிறார். அதே அடுத்த காரியத்துல பாத்தீங்கன்னா லூக்கா 8ஆம் அதிகாரம் 29ஆம் வசனத்துல அசுத்த ஆவி அவனை விட்டு நீங்கும்படி கட்டளையிட்டார். ஏன் இது அங்க தொடாமே தொட்டு செய்யிருக்காரு, இங்க கட்டளையிடுறாரு வாயின் வார்த்தையினால, இங்கே ஏன் இப்படி செய்தார்? அதே லூக்கா 8ஆம் அதிகாரம் 54வது வசனத்துல சிறு பிள்ளையை கையை பிடித்து எழுந்திரு என்றார். இதுதாங்க இந்த மூன்றிலும் மூன்று மூன்று காரியமாக நாம் அதை தியானிக்கும் போது ஏன் இதை அங்கு அப்படி செய்தார், ஏன் இங்கு கட்டளையிட்டார், ஏன் கையை பிடித்து தூக்கி விட்டார், இதை நாம தியானிக்கும் போது தாங்க இன்னுமாக தேவனுக்குள்ளாக நம்ம அவரை அறிகின்ற அறிவுல வரலாம். அதனால வார்த்தைகளை இந்த மூன்றுலையும் நீங்க தியானிச்சு பாருங்க. கண்டிப்பாக பரிசுத்த ஆவியானவர் உங்களுக்கு துணையாக ஒன்று இருந்து உங்களை அவ்வழியே நடத்தி அதை அறிய செய்வார். இந்த காரியத்திற்காக நன்றி செலுத்துவோம். பரிசுத்த ஆவியானவரே, இந்த நாளில் நீங்கள் வெளிப்படுத்தின சத்தியத்திற்காக நன்றி செலுத்துகிறோம் அப்பா. இந்த காரியத்தின் மூலம் எல்லாவற்றிலும் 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 மூவரிலும் ஒருவராக இருக்கிற என் தேவனே, உம்முடைய நாமத்திற்கே மகிமை உண்டாவதாக. ஆமேன்.